தாமதமா போனது தவறுன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல வந்து லைட்டை பத்தி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு போட்டு விளையாண்டாரு அது தவறுன்னு சொல்லியிருக்காங்களா? விஜய் வந்து குற்றமற்றவர், நிரபராதின்னு சொல்லிட்டாங்களா? ஒண்ணுமே கிடையாது. டெல்லிக்கு போய் அங்க பாரதிய ஜனதா கட்சியோட சரண்டர் ஆயிட்டார் விஜய் வந்து. இது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய கொள்கை எதிரின்னு சொன்னாரு. இன்னைக்கு அந்த கொள்கை எதிரி பாரதிய ஜனதாவோட போய் சேர்ந்துக்கிட்டாரு. நாளைக்கு வந்து என்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னு சொல்ற டிஎம்கே கூட வந்து சேர்ந்துப்பாரு. 15 நாள் எங்க போயிருந்தாங்க? 15 நாள் ஏன் வெளியில வரல? 15 நாள் ஏன் இவங்க யாருமே பேசல? இந்த தவெக சார்ந்தவங்க
இறந்த குடும்பங்கள் எல்லாம் நாங்க தத்தெடுக்க போறோம்,
அதெல்லாமா நிறைய பார்த்தாச்சுமா, நிறைய பார்த்தாச்சு. கந்தசாமின்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ்லயோ ப்ரொமோஷன் ரிலீஸ்லயோ சொன்னாங்க, ஒரு கிராமத்தையே நாங்க தத்தெடுத்துக்கிறோம். நாங்க என்னாச்சு?
நிறைய உதவி செஞ்சிருக்காரு, அது வந்து வெளியில வரல, ஆனா அது வெளியில காட்டிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி
என்ன உதவி நீங்க சொல்லுங்க. நிறைய நிறைய அதெல்லாம் இல்லம்மா. நீங்க அவர் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காருன்னு சொல்றீங்கல்ல, அந்த உதவிகள்ல ஒரு 4-5 பட்டியலிட்டு சொல்லுங்க. 4-5 வேண்டாம், ஒரு 2 சொல்லுங்க, 3 சொல்லுங்க.
மத்த எல்லாரும் செஞ்சுட்டாங்களா?
யாரும் செய்யறத பத்தி நீங்க பேசாதீங்கம்மா. யாரும் செய்யல. மத்தவங்க யாரும் வந்து அரசியலுக்கு வருவேன்னு சொல்லல.
அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே சார் எல்லாரும் பண்ணாங்க. எல்லாருமே அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி நிறைய உதவிங்க பண்ணாங்க.
நீங்க நான் சினிமா நடிகர்களை பத்தி பேசுறேம்மா. நான் விஜய் ஒரு நடிகர். நீங்க ரஜினிகாந்த், கமலஹாசன் மத்தவங்க எல்லாம் செஞ்சாங்களா அப்படின்னா,
அந்த விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே அவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. விஜய் அரசியலுக்கு வந்தாரு, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாருன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
கரூர் சம்பவம் நடந்துச்சே, 41 உயிர் பிரிஞ்சிச்சே, விஜயால என்ன செய்ய முடிஞ்சிச்சு? கரூர் பார்டர்ல அவர் கூட வந்த புஸ்ஸி ஆனந்தை வந்து வெளியில கார்ல இருந்து தள்ளி விட்டு நடுவுல வந்து விட்டுட்டு போறீங்களே தலைவரே அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், இட்டாண்டு வருது இட்டாண்டு போறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், நீ எங்கேயோ உன் பக்கம் வீட்டாண்ட போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னா இது கிண்டல் இல்லையா? ஒரு முதலமைச்சரை எது கிண்டல் அடிக்கிறீங்க? நான் என்ன கேட்கிறேன், 10 ரூபா 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு பாடி காட்டுறீங்களே கரூர்ல போய். சரி ஓகே, பாட்டிலுக்கு 10 ரூபா. உங்க படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு டிக்கெட் 1000 ரூபா விற்கிறீங்களே, ஒரு டிக்கெட் 2000 3000 4000 5000 விற்கிறீங்களே, அதை நீங்க என்னைக்காவது கண்டிச்சிருக்கீங்களா? அவர் வந்து கைக்கூலி வாங்கிட்டு அந்த அரசியலை பண்ணிட்டு அவர் போலாம் தான் பாக்குறாரு. அவருடைய முக்கியமான பங்கு என்ன தெரியுமா? இந்த வர 26 எலெக்ஷன்ல இந்த ஓட்டை பிரிக்கணும். இது 100% நடக்கும். இப்ப சொல்ற எழுதி வச்சுங்க, இந்த கூட்டணி நடக்க போதா இல்லையான்னு. நடக்கும். ஒரு சினிமாக்கே 33 வருஷம் உழைக்கணும்னா ஒரு நாட்டுல வந்து சீஃப் மினிஸ்டரா வரணுங்கிறது அவ்வளவு கேவலமா போச்சா, அவ்வளவு ஈஸியா போச்சா? எனக்கு தெரியலம்மா.
அடுத்த பிரச்சாரத்துக்கு ஹெலிகாப்டர்ல தான் வரப்போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அது ஹெலிகாப்டர்ல வருவாரு.
Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், கரூர் இஷ்யூக்கு அப்புறம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டதுக்கு அப்புறம் tvk ரசிகர்களா இருக்கட்டும், tvk சைட்ல இருக்கட்டும், அது ஒரு பயங்கரமா கொண்டாடுறாங்க அந்த ஒரு விஷயத்தை. இது எப்படி சார் பாக்குறீங்க?
என்ன முட்டா பசங்க தான் கொண்டாடுவாங்க, முட்டா பசங்க தான் கொண்டாடுவாங்க. எதுக்கு கொண்டாடுறாங்க? 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்க கரூர்ல.
41 பேர் இறந்து இன்னும் 16 நாள் கூட ஆகல. கொண்டாடுறாங்கிறீங்க, என்ன கேக் வெட்டி கொண்டாடுறாங்களா இல்ல ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறாங்களா? அப்படின்னா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு பாருங்க. எப்படிங்க எப்படி கொண்டாட முடியும்? எப்படி கொண்டாட முடியும்? கொண்டாடுறாங்கன்னா என்ன கொண்டாட்டம் கொண்டாடிட்டு இருக்காங்க? இதெல்லாம் வந்து அதாவது வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றம், அவ்வளவுதான். புரியுதா உங்களுக்கு? சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இது நடந்தது வந்து என்னங்கிறது தான் விசாரிக்க போறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து இங்க எஸ்ஐடி விசாரிக்க வேண்டியதை வந்து சிபிஐ விசாரிக்க போறாங்க, அதுதான் நடந்திருக்கே தவிர இப்போ வந்து விஜய் வந்து செய்தது தவறுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? விஜய் வந்து தாமதமா போனது தவறுன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல வந்து லைட்டை பத்தி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு போட்டு விளையாண்டாரு அது தவறுன்னு சொல்லியிருக்காங்களா? என்ன வந்து விஜய் வந்து குற்றமற்றவர், விஜய் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டாங்களா? ஒண்ணுமே கிடையாது. விஜய் செய்தது தவறு இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? ஒண்ணுமே கிடையாது. சிபிஐ விசாரணைங்கிறது நம்ம எஸ்ஐடி விசாரணை பண்ணா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட் போலீஸ் விசாரிப்பாங்க. அஸ்ரா கார்க் தலைமையில் பண்ணியிருந்தாங்க. அது வேண்டாம் அப்படின்னு அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. சிபிஐ விசாரணை போட்டிருக்காங்க. ஒரு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய தலைமையில இது நடக்கிறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அவ்வளவுதான். இதுல என்ன வெற்றி கிடைச்சிச்சுன்னு கொண்டாடுறதுக்கு என்ன இருக்கு? ஒன்னும் கிடைக்கல, ஒன்னும் கிடைக்கல. இதே விஜய் வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர்ல வந்து அஜித்குமார் வந்து இறந்தார் இல்லையா, அந்த லாக்அப் டெத்து, போலீஸ் ஏற்படுத்தின மரணம், அந்த மரணத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசே பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணை கேட்டிருந்தாங்க. அப்ப விஜய் என்ன சொன்னாரு? சிபிஐ விசாரணைக்கு எதுக்கு கேட்கிறாங்க? டிஎம்கேவும் பாஜகவும் வந்து மறைமுக கூட்டாளிகள், அதாவது வந்து இந்த கேஸை நீர்த்து போறதுக்கு, அதாவது காலம் தாழ்த்தி இந்த கேஸை ஒண்ணுமே இல்லாம ஆக்குறதுக்கு சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து அவர் என்ன பண்றாரு, அவர் மேல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னோட எனக்கு சிபிஐ விசாரணைக்கு வேணுங்கிறாரு. டெல்லிக்கு போய் அங்க பாரதிய ஜனதா கட்சியோட சரண்டர் ஆயிட்டார் விஜய் வந்து. இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து அதாவது வந்து சின்ன பிள்ளைகிட்ட கேட்டீங்கன்னா கூட இது வந்து வெளிச்சமா தெரியும். அங்க வந்து டெல்லிக்கு எதுக்கு போறாரு, அங்க உச்ச நீதிமன்றத்தை எதுக்கு நாடுறாரு, இங்க நீதிமன்றமே கிடையாது. உச்ச நீதிமன்றம் இந்தியாவில வந்து உயர்ந்த நீதிமன்றம், அதை நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஆனா இங்கேயே உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் போது நீங்க அங்க எதுக்கு போறீங்க, டெல்லிக்கு எதுக்கு போறீங்க? அப்ப உங்களுக்கு வந்து ஒரு கூட்டு அங்க உங்களுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு கூட்டு இருக்கு. அந்த கட்சியோட கூட்டு இருக்கிறதுனால அங்க போய் 4 நாளா பேசி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முடிவு பண்ணி நீங்க சிபிஐ விசாரணை கேட்டு இந்த தீர்ப்பு இப்படிதான் வரும் அப்படிங்கிறது முன்னாடியே வந்து எல்லாருமே கணிச்சுட்டாங்க. அதாவது அரசியல் ஞானம் உள்ளவர்கள், அரசியல் பத்தி நல்லா புரிஞ்சவங்க எல்லாருமே இந்த தீர்ப்பு வந்து விஜய்க்கு சாதகமாக தான் வரும், அதாவது வந்து சிபிஐ விசாரணைக்கு தான் உத்தரவிடுவாங்கிறத நல்லாவே கணிச்சுட்டாங்க. அவருடைய கொள்கை எதிரின்னு சொன்னாரு. இன்னைக்கு அந்த கொள்கை எதிரி பாரதிய ஜனதாவோட போய் சேர்ந்துக்கிட்டாரு. நாளைக்கு வந்து என்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னு சொல்ற டிஎம்கே கூட வந்து சேர்ந்துப்பாரு. எந்த விதமான கொள்கையுமே இல்லாத ஒரு கட்சியை நான் தவெகவை பார்க்கிறேன். எந்த விதமான தலைமைக்கான எப்படி சொல்றது, தலைமைக்கான அடையாளங்களே இல்லாத ஒரு தலைவரா நான் விஜய் பார்க்கிறேன். ஸோ இது வந்து வெற்றி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிக மிக தவறு. இது வந்து உத்தரவிட்டிருக்காங்க, நடக்க போறது என்னங்கிறது இனிமேதான் தெரியும்.
சார், இதை தாண்டி தலைமறைவா இருந்த ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்த் இவங்க ரெண்டு பேர்லாம் வெளில இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, 15 நாள் எங்க போயிருந்தாங்க? 15 நாள் ஏன் வெளியில வரல? 15 நாள் ஏன் இவங்க யாருமே பேசல? இந்த தவெக சார்ந்தவங்க 15 நாள் வரைக்கும் ஏன் யாருமே பேசாம இருந்தாங்க? எதுக்காண்டி பேசாம இருந்தீங்க? எதுக்காண்டி இந்த மௌனம்? இந்த தீர்ப்புக்காண்டி இந்த மௌனம். இந்த தீர்ப்பு எப்படி வந்தது? இந்த தீர்ப்பு எங்க போய் யார்கிட்ட பேசி எப்படி இந்த தீர்ப்பு வர வைக்கப்பட்டது?
அதான் சார் வெளியில வந்து சொல்லியிருக்காரு, அவங்க இறந்த குடும்பங்கள் எல்லாம் நாங்க தத்தெடுக்க போறோம்.
அதெல்லாமா நிறைய பார்த்தாச்சுமா, நிறைய பார்த்தாச்சு. கந்தசாமின்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ்லயோ ப்ரொமோஷன் ரிலீஸ்லயோ சொன்னாங்க, ஒரு கிராமத்தையே நாங்கள் தத்தெடுத்துக்கிறோம். நாங்க என்னாச்சு? கிராமத்தை தத்தெடுத்தாங்களா? இல்லை வந்து அந்த கிராம மக்களுக்கு சோறு ஊட்டிட்டு இருக்காங்களா? கிடையாது. இது வந்து இந்த தத்தெடுக்கிறது இதெல்லாம் வந்து எப்படின்னா சினிமாவில் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். உண்மையா வந்து வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படின்னா நடைமுறைப்படுத்த முடியாது. இதெல்லாம் வந்து இதே மாதிரி நிறைய பேசியிருக்காங்கம்மா. நிறைய பார்த்தீங்கன்னா நான் இந்த உதவி செய்வேன், நான் அந்த உதவி செய்வேன், எல்லாமே வந்து பல நடிகர்கள் வந்து பல நேரங்களில் பேசுகிற விஷயங்கள் தான். அவருக்கு நான் அதை பண்ணிடுவேன், இவருக்கு இதை பண்ணிடுவேன், 10 லட்ச ரூபா கொடுத்துருவேன், காரை வாங்கி கொடுத்துருவேன், வீடை வாங்கி கொடுத்துருவேன், வாக்குறுதிகள் மேடையில் கொடுப்பாங்க. அந்த வாக்குறுதிகள் வந்து தண்ணியில் எழுதின வாக்குறுதி மாதிரி தான். நான் என்ன கேட்கிறேன், விஜய் என்பவர் ஒரு பெரிய கோடிகள்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகரா இருக்காரு. கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் கிட்ட சம்பளம் வாங்குறாரு. டாக்ஸ் எல்லாம் கட்டினதுக்கு அப்புறம் கூட அவருக்கு ஒரு 200 கோடியாவது நிச்சயம் கையில நிற்கும். ஸோ இது வரைக்கும் விஜய் வந்து அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சாரா? இந்த மக்களுக்கு விஜய் இது வரைக்கும் ஏதாவது செஞ்சாரா? இது வரைக்கும் மக்களுக்கு ஏதாவது கொடுத்தாரா? ஏதாவது ஒரு சம்பவம் நீங்க காட்டுங்க, இது செஞ்சாருன்னு நீங்க காட்டுங்க. இது ஏதாவது மக்களுக்கு நேரடியா செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு அனாதம் ஆசிரமம் மாதிரி ஏதாவது ஒரு ஆசிரமம் வச்சிருக்காரா? இல்ல வந்து இலவசமா படிக்கிறதுக்கு ஏதாவது பள்ளிக்கூடம் வச்சிருக்காரா? இல்ல இலவச மருத்துவமனை ஏதாவது கட்டி கொடுத்திருக்காரா? எதுவுமே இது வரைக்கும் செய்யலையே. நான் என்ன கேட்கிறேன், பல கோடிகள் சம்பாதிக்கிற நீங்க, தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்டார் டாப் நடிகரா இருக்கிற நீங்க ஏன் இது வரைக்கும் எதுவுமே செய்யல? இந்த அரசியலுக்கு வந்துதான் செய்யணுமா? அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே செய்யக்கூடாதா? அரசியலுக்கு ஏன் வரேன்னு நீங்க சொல்றீங்க? அரசியலுக்கு நான் மக்களுக்கு சேவை செய்ய வரேன்னு சொல்றீங்க. அப்ப இந்த மக்களுக்கு சேவை செய்ய வர நீங்க இது 4 வருஷத்துக்கு முன்னாடியோ 2 வருஷத்துக்கு முன்னாடியோ உங்களுக்கு எண்ணம் வந்து துளி கூட இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், சூர்யா அகரம்ங்கிற ஃபவுண்டேஷன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2006ல இருந்தோ 5ல இருந்தோ நடத்திட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட 20 வருஷம் நடத்திட்டு வர்றாரு. அவர் வந்து செய்யறது சேவை. இன்னைக்கு வந்து விஜய் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 வருடங்களா பாத்தீங்கன்னா கல்வி உதவின்னு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியில் உள்ள முதல் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கல்வி உதவி செஞ்சுட்டு இருக்காரு. சரி, இன்னைக்கு இந்த 2 வருஷமா செய்யற விஜய் இதுக்கு முன்னாடி பல வருடங்களா வந்து சூப்பர் ஸ்டாரா இருக்காரு, பல வருடங்களா கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி எந்த உதவிகளையும் செய்யல? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அரசியலுக்கு வந்தாரு, போராட்டங்கள் பண்ணாரு. இப்போ வந்து அஜித்குமார் லாக்அப் டெத்து, அது வந்து சிபிஐக்கு தமிழக அரசு கொடுத்துட்டாங்கன்னும் போது அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணாரு. அப்படி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் போராட்டம் பண்றது ஓகே, உதவிகள் ஏதாவது செஞ்சார் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி? எதுவுமே செய்யலைன்னும் போது அவரை எப்படி நம்ம தலைவரா எடுத்துக்கிறது?
நிறைய உதவி செஞ்சிருக்காரு உங்களுக்கு.
என்ன உதவி நீங்க சொல்லுங்க.
அது வந்து வெளியில வரல, ஆனா அது வெளியில காட்டிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி.
நிறைய நிறைய அதெல்லாம் இல்லம்மா. நீங்க அவர் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காருன்னு சொல்றீங்கல்ல, அந்த உதவிகள்ல ஒரு 4-5 பட்டியலிட்டு சொல்லுங்க. 4-5 வேண்டாம், ஒரு 2 சொல்லுங்க, 3 சொல்லுங்க.
சார், சுனாமி வந்தப்போ போய் மக்களை போய் பார்த்து
என்ன பண்ணாரு? எல்லாரும் வீடெல்லாம் கொடுத்தாரா? சுனாமி வந்து படுத்துங்க, என்னுடைய நீலாங்கரை 20 கிரவுண்டு பங்களாவை திறந்து விடுறேன், போய் பார்த்துங்கன்னு சொன்னாரா? என்ன மக்களை போய் பார்த்தாரு? மக்களை போய் பார்த்து என்ன பண்ணாரு?
சார் எல்லாரும் பண்ற மாதிரி தானே சார்.
ஏமா நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட்ல போய் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வேட்டியும் சட்டையும் கொடுத்துட்டீங்கன்னா அது பேர் உதவியாமா? என்னம்மா ஒரு வேட்டியும் சட்டையும் இப்ப மலிவு விலையில கிடைக்குதுமா. ஒரு வேட்டி சட்டை ஒரு பேக்கேஜா பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கிடைக்குது. வரீங்களா நான் வாங்கி தரவா? வரீங்களா நான் வாங்கி தரவா? 100 ரூபாய்க்கு ஒரு வேட்டி சட்டை வாங்கி ஒரு 100 பேர் கொடுத்துட்டா சரியாயிருமா? என்ன உதவி இது? என்ன உதவி அது? இது உதவியா?
இப்ப சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்கன்னு சொல்றீங்களா? சும்மா சொல்றதுக்கு தான் எல்லாமே, ஆனா செய்ய மாட்டாங்க.
இல்லம்மா, அவர் உதவி செஞ்சார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப உதவி செஞ்சாருன்னா என்ன உதவி செஞ்சார்னு சொல்லுங்க. என்ன உதவி செஞ்சார்? இது வரைக்கும் விஜய் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த இதை செஞ்சார்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுங்க.
மத்த எல்லாரும் செஞ்சுட்டாங்களா?
யாரும் செய்யறத பத்தி நீங்க பேசாதீங்கம்மா. யாரும் செய்யல, மத்தவங்க யாரும் அரசியலுக்கு வரல, மத்தவங்க யாரும் வந்து அரசியலுக்கு வருவேன்னு சொல்லல.
அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே சார் எல்லாரும் பண்ணாங்க. எல்லாருமே அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி நிறைய உதவிங்க பண்ணாங்க.
நீங்க நான் சினிமா நடிகர்களை பத்தி பேசுறேம்மா. நான் விஜய் ஒரு நடிகர், அடிப்படையில் விஜய் ஒரு நடிகர். நான் விஜயை பத்தி பேசிட்டு இருக்கேன், புரியுதா உங்களுக்கு? நீங்க ரஜினிகாந்த், கமலஹாசன் மத்தவங்க எல்லாம் செஞ்சாங்களா அப்படின்னா,
அந்த விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே அவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. விஜய் அரசியலுக்கு வந்தாரு, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாருன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
விஜய் அரசியலுக்கு வந்தாரு, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாருன்னு கேட்கதாமா செய்வாங்க.
இந்த ஒரு கேள்வி தானே வருது. ஆக மொத்தம் அவர் அரசியலுக்கு வந்தது.
அதுதான் கேட்கதான் செய்வாங்க. அரசியல் அறிவு இல்லாம, அரசியல் பக்குவம் இல்லாம, அரசியல் ஞானம் இல்லாம விஜய் அரசியலுக்கு வந்து இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு தெரியும்ல? கரூர் சம்பவம் நடந்துச்சே, 41 உயிர் பிரிஞ்சிச்சே, விஜயால என்ன செய்ய முடிஞ்சிச்சு? ஸ்தம்பிச்சு போய் நின்னார். உண்மையா என்ன செய்யறதுன்னா என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு தலைவனா இருக்கிறவன் என்ன செய்யறதுனே தெரியாம அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்னாரு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கரூர் பார்டர்ல அவர் கூட வந்த புஷி ஆனந்தை வந்து வெளியில கார்ல இருந்து தள்ளி விட்டு, போப்பா நீ தனியா, நீ எங்கேயாவது போய்க்கோ, உன்னை அரெஸ்ட் பண்றதுக்கு தேடுறாங்களாமா, உன்னை தேடி அரெஸ்ட் பண்ண வந்தாங்கன்னா நான் இருந்தேன்னா எனக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லி கரூர் பார்டர்ல வந்து புஷி ஆனந்த் இறக்கி விட்டாரு, போயிட்டார். தெரியுமா உங்களுக்கு? புஷி ஆனந்த் வந்து விஜய்கிட்ட சொல்றாரு, கீழே எப்படி சொல்றது, வேனு கீழே நின்று சொல்றாரு, உங்களை இட்டாண்டு போய் விடுறது தானே என்னோட வேலை, என்னை இப்படி வந்து நடுவுல வந்து விட்டுட்டு போறீங்களே தலைவரே அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், இட்டாண்டு வருது இட்டாண்டு போறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், நீ எங்கேயோ உன் பக்கம் வீட்டாண்ட போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது என்ன, அவர் எங்க புஷி ஆனந்த் எங்கம்மா பண்ணாரு, எங்க பண்ணாரு? ஏன் 15 நாள் கழிச்சு வந்தாரு? ஏன் 15 நாள் கழிச்சு வந்தார்? இந்த 15 நாளைக்கு முன்னாடி ஏன் வரல புஷி ஆனந்த்? இதுக்கு மாதிரி பதில் சொல்லுங்க. ஆதவ அர்ஜுனாவது அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கிறாரு. புஷி ஆனந்த் ஏன் தலைமறைவா இருக்கிறாரு? எதுக்கு 15 நாள் வெளியில வரல? இப்ப எதுக்கு வெளியில வந்தாரு? இப்ப எதுக்கு வந்து விஜய் வந்து சந்திச்சு போயிட்டார்? தாடி மீசையோட வராரு. என்ன நீங்க வந்து வேஷம் கட்டுறீங்களா? நீங்க வேஷம் கட்டுறீங்களா? நீங்க விஜயும் தாடி மீசையோட இருக்காரு, அவரும் தாடி மீசையோட இருக்காரு. எதுக்கு நீங்க வந்து மக்களை எல்லாம் ஏமாத்த முடியாதுமா, மக்களை எல்லாம் ஏமாத்த முடியாது. நீங்க வந்து பிஜேபியோட பி டீம் நீங்க தான் வந்து பிஜேபியால உருவாக்கப்பட்ட ஆளு. நீங்க தான் அது அந்த இன்னைக்கு வந்து முன்னாடி நின்று அரசியல் பண்ற மாதிரி ஏமாத்துறீங்க. நீங்க வந்து ஒரு சிறுபான்மையருக்கு ஒரு
சார், மக்களை ஏமாத்த முடியாதுன்னா அந்த மக்கள் தானே சார் சப்போர்ட் பண்றாங்க. இறந்தவங்க குடும்பத்துல இருந்து தானே விஜய் சப்போர்ட் பண்ணி.
அதுதான் மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. இங்க என்ன தெரியுமாமா, ரொம்ப நீங்க முக்கியமா ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும். அதாவது வந்து ஒரு நடிகர் அவருக்கு அவர் மேல இருக்கிற பிரியம், அவர் மேல இருக்கிற பாசத்துல மக்கள், அதாவது ரசிகர்கள் வந்து அவரை கொண்டாடுறாங்க. அந்த நடிகர் அந்த கொண்டாடக்கூடிய ரசிகர்களை தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களா மாத்தி அந்த மாஸ் பாப்புலாரிட்டி ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாஸ் பாப்புலாரிட்டி மிஸ்யூஸ் பண்ணி அரசியலுக்கு வந்து அந்த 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 மிஸ்யூஸ் பண்ண மாஸ் பாப்புலாரிட்டியை வச்சு ஒரு முக்கியமான இடத்துல அரசியலுக்கு வரணும், உச்ச இடத்துக்கு வரணும், சீஃப் மினிஸ்டர் வரணும்னு நினைச்சு ஒரு இலக்கை நோக்கி அவர் வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் என்ன தப்புமா? நான் மறுபடியும் கேட்கிறேன், விஜய்க்கு என்னமா அரசியல் தெரியும்? விஜய்க்கு என்னதான் அரசியல் தெரியும்? விஜய்க்கு அரசியல்னாலே என்னன்னு தெரியாதுமா? இவ்வளவு பேசுற விஜய் வந்து ஒரு 10 பத்திரிகையாளர்கள் முன்னாடி பத்திரிகையாளர் சந்தி கொடுப்பாராமா, பேட்டி கொடுப்பாராமா, அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவாராமா? அதுக்கான திராணியும் தைரியம் விஜய்க்கு இருக்காமா? எதுவுமே இல்லைம்மா, எதுவுமே இல்லை. நான் என்ன கேட்கிறேன், ஒரு மாநில அரசை எதிர்க்கிறார், ஒரு மத்திய அரசை எதிர்க்கிறார், ரெண்டையும் எதிர்க்கிற அளவுக்கு ஒரு என்ன பெரிய அரசியல் திறம் படைச்சவரா? அந்த அளவுக்கு வந்து பக்குவப்பட்டவரா? அந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்றது, பல வழக்குகள் இவர் மேல இருக்கா? பல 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 ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரா? பல போராட்டங்களை நடத்திருக்கிறாரா? என்னதாம்மா பண்ணியிருக்காரு விஜய்? வந்து ஒரு சுகவாசி. அவர் வந்து அவருடைய கேரவனுக்குள்ள உட்கார்ந்து சந்தோஷமா ரெஸ்ட் எடுக்கிறது மட்டும்தான் அவருடைய வேலையா இருந்துகிட்டு இருக்கு. படப்பிடிப்பு நேரங்கள்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், நாமக்கல்ல வந்து பேசினார்ல, எந்திரிச்சு பரப்புரை பேசினார்ல, நாமக்கல்ல இருந்து கரூருக்கு அந்த வேன் போச்சுல்ல, அந்த இடைப்பட்ட நேரத்துல எதுக்கு கேரவனுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு? எதுக்கு கேரவனுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு? அது அந்த இடைப்பட்ட நேரத்துல லைட்டை போட்டு எல்லாரும் கையை காமிச்சுவாங்க, முன்னாடி உட்காருங்க. ஜெயலலிதா அம்மையார் பண்ணலையா? எம்ஜிஆர் பண்ணலையா? கலைஞர் கருணாநிதி அவர்கள் பண்ணலையா? மு க ஸ்டாலின் பண்ணலையா? உதயநிதி ஸ்டாலின் பண்ணலையா? இப்ப எடப்பாடி வந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு, பரப்புரைக்கு போயிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? வேனுக்கு முன்னாடி சிரிச்சுக்கிட்டே கையாடிட்டு தான் வராரு. இவங்கெல்லாம் பண்ணும்போது நீங்க மட்டும் என்ன ஸ்பெஷலா? நீங்க மக்களுக்கு தானே சேவை செய்ய வந்திருக்கீங்க, நீங்க மக்கள் சேவைக்கு தானே உள்ள வந்திருக்கிறீங்க. அது என்ன மக்கள் சேவைக்கு வந்த நீங்க ஒரு தலைவன் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தான் பரப்புரைக்கு வருவாரு, மற்ற நாள்லாம் வரமாட்டாரா? அப்ப மற்ற நாள்ல என்ன பண்ணுவீங்க? நான் கேட்கிறேன், மற்ற நாள்ல என்ன பண்ணுவீங்க? அப்போ ஒரு வாரத்துல 4 நாள் தான் நீங்க வந்து மக்களுக்கு சேவை பண்ண போறீங்களா? மற்ற நாள்ல நீங்க மக்களுக்கு சேவை பண்ண போறது இல்லையா? என்னங்கம்மா இது? உங்களுடைய கொள்கை என்னம்மா? முதல்ல ஏதாவது கொள்கை இருக்கம்மா உங்களுக்கு? நீங்க வந்து என்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்றீங்க, அங்க போய் ஜாயிண்ட் அடிக்கிறீங்க. நீங்க பாருங்க, இப்ப நடக்க போறது என்னன்னு பாருங்க. அது பாஜக, அதிமுக, தவெக கூட்டணி இது இந்த வர 26 எலெக்ஷன்ல நடக்க போதா இல்லையான்னு பாருங்க. இது 100% நடக்கும். இப்ப சொல்ற எழுதி வச்சுங்க, இந்த கூட்டணி நடக்க போதா இல்லையான்னு. நடக்கும். அப்ப நீங்க வந்து ஒருத்தருக்கு கையாலா நீங்க வந்து ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு தவறான பாதைக்கு போறதுக்கு நீங்க வழிகாட்டுறீங்க.
சார், இதை தாண்டி விஜய் அவர்கள் கரூர் போய் சந்திக்க போறார் மக்களை.
தாராளமா சந்திக்கட்டுமா? அதாவது இந்திய நாட்டின் பிரஜை, புரியுதா உங்களுக்கு? நீங்க இந்தியாவுக்குள்ள எங்க வேணா போகலாம். பாஸ்போர்ட்டை கேட்க போறாங்க, பாஸ்போர்ட் வேணும், விசா வேணும், அதை கிளியர் பண்ணாதான் நீங்க வந்து போக முடியும். அதாவது நீங்க சென்னையில இருந்து மதுரைக்கு போறதுக்கு உங்களுக்கு பாஸ்போர்ட் விசாலாம் வேணும் அப்படின்னு கேட்க போறாங்களா என்ன? நீங்க கரூர் போறதுக்கு யாரும் உங்களுக்கு தடை போடுறா? கரூர் போறதுக்கு யாரும் உங்களுக்கு தடை போடுறா? நீங்க வந்து உள்ள ஒதுங்கி பதுங்கி இருந்துட்டு 11வது நாள் தான் நீங்க போலீஸ்கிட்டே பர்மிஷன் கேட்குறீங்க. 11 நாள் என்ன பண்ணீங்க? நான் கேட்கிறேன், 11வது நாள் போலீஸ் பர்மிஷன் கேட்குறீங்க, இந்த 11 நாள் என்ன பண்ணீங்க? அப்ப இந்த 11 நாளைக்கு முன்னாடியே சம்பவம் நடந்த 1-2 நாட்கள்லேயே நீங்க பர்மிஷன் கேட்டிருந்தீங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு பர்மிஷன் கிடைச்சிருக்கும், நீங்க வந்து கரூருக்கே போயிருக்கலாம். நீங்க பர்மிஷன் எதுக்கு கேட்குறீங்க? முதல்ல நீங்க பர்மிஷனே கேட்க தேவையில்லை, நீங்க போங்க. என்ன உங்களை என்ன செஞ்சிருவாங்க? உங்களுக்கு தேவையான பாதுகாப்பை தமிழக அரசு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, கொடுக்காமலாம் இல்லை. அதாவது இவ்வளவு தூரம் கலவரம் நடந்த அந்த கரூர்ல வந்து விஜய் வந்து பாதுகாப்பா எப்படி வந்தாரு? அப்ப அந்த பாதுகாப்பை யார் கொடுத்தா? தமிழக அரசு தான் கொடுத்துருக்காங்க, காவல்துறையினர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க தைரியமா கரூர், உங்களுக்கு தைரியம் கிடையாதுமா. நீங்க எதுக்குமா வீடியோ கால் பேசுறீங்க? நீங்க எதுக்கு வீடியோ கால் பேசுறீங்க? நான் என்ன சொல்றேன், கதறி அழுகிற ஒருத்தர் இலவு வீட்டுல போய் வீடியோ கால்ல பேசுறீங்க. வீடியோ கால் இன்னைக்கு இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ கால் இருந்துச்சா? அப்ப நீங்க ஒரு தலைவராக இருந்திருந்தீங்கன்னா வீடியோ கால்ல பேசுவீங்களா? அப்ப இருந்த தலைவர்கள்லாம் வீடியோ கால்ல தான் பேசிட்டு இருந்தாங்களா? இது என்னம்மா இது போக்கு? இது என்ன போக்கு இது?
சரி, இதை தாண்டி மக்களை போய் சந்திச்சா இதுக்கு முன்னாடி அவரோட பேர் 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு பேர் டேமேஜ் ஆயிருக்கும்ல, இப்ப அது மாற வாய்ப்பு இருக்கா?
என்ன என்ன எனக்கு புரியல. அதாவது இந்த தவெக அப்படிங்கிற கட்சி அது உயிர்ப்போட இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவம் தவெக கட்சிக்கு ஒரு கரும்புள்ளி தான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இந்த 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 அரசியல் அப்படின்னா என்னங்கிறது இந்த 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம், இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் விஜய்க்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் இனிமையாவது தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி அரசியல் பண்ண அவர் வரல, அவர் ஒரு கைக்கூலியா தான் வந்திருக்கிறாரு. அதனால வந்து அவர் வந்து கைக்கூலி வாங்கிட்டு அந்த அரசியலை பண்ணிட்டு அவர் போலாம் தான் பாக்குறாரு. அவர் வந்து அவர் வர அவருடைய முக்கியமான பங்கு என்ன தெரியுமா? இந்த வர 26 எலெக்ஷன்ல இந்த ஓட்டை பிரிக்கணும். இந்த சிறுபான்மையோரோட ஓட்டு, தலித் மக்களோட ஓட்டு, இதெல்லாம் பிரிச்சுட்டு ஏதாவது அப்படி இப்படி பண்ணி விட்டுட்டு தனக்கு ஒரு ஓட்டு சதவீதம் 14% 20% இருக்குங்கிறாங்கல்ல, அதை அவர் பெற்று இல்ல ஓட்டை உடைச்சு விடணும், பிரிச்சு விடணுன்ற நோக்கத்துல தான் வந்திருக்கிறாரு. அதுக்காக தான் அவர் அரசியலுக்கே வந்திருக்காரு, அதுக்காண்டி தான் அவர் அரசியலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். என்ன சொல்ல போனா அப்படி இருக்கும்போது அவர் என்ன நல்லது செஞ்சிருவாரு? நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டேன், நல்லது செய்யறவன் எப்பவும் நல்லது செய்வான்மா. நீங்க வந்து அரசியலுக்கு வந்துதான் நல்லது செய்யணும்னு இல்லை, அரசியலுக்கு வாங்க, தாராளமா வாங்க. அரசியல் எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அதை நீங்க வந்து அரசியல் கத்துக்கிட்டு வாங்க, அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம என்ன சொல்றோம், விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றோமா? கிடையாது. அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாத சூழ்நிலையில நீங்க வந்து 1.5 வருஷத்துல நாட்டை பிடிக்கணும், நான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்லாம் பேசிட்டு தெரியுறீங்களே, இதெல்லாம் எங்கேயாவது இயல்பாகுமா? அதாவது ஒரு சினிமா நடிகரா வந்து நீங்க இன்னைக்கு பிரபலமா இருக்கீங்கன்னா 33 ஒரு வருஷம் உழைப்பு இருக்கு அதுக்குள்ள. நீங்க இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா, இன்னைக்கு ஒரு தளபதியா நீங்க மக்கள்கிட்ட கொண்டாடப்பட ஒரு நாயகனா இருக்கீங்கன்னா 33 வருஷ உழைப்பு இருக்கு. நீங்க வந்து 1.5 வருஷத்துல ஒரு நாட்டினுடைய ஸ்டேட் மினிஸ்டர், ஒரு சினிமாக்கே 33 வருஷம் உழைக்கணும்னா ஒரு நாட்டுல வந்து சீஃப் மினிஸ்டரா வரணுங்கிறது, ஒரு நாட்டை ஆட்சி, தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணணுங்கிறது அவ்வளவு கேவலமா போச்சா, அவ்வளவு ஈஸியா போச்சா? எனக்கு தெரியலம்மா. எப்படி வந்து இப்படி வந்து அதாவது வந்து நடிகர்கள் அது வந்து பக்குவம் இல்லாம வராருங்கிறது தான் ரொம்ப வேதனையான விஷயம்.
அரசியல் அறிவே இல்லாம வந்து மிஸ்யூஸ் பண்றாரு. இந்த அரசியல் அப்படிங்கிற வார்த்தையை தப்பா பயன்படுத்துறார். அரசியல் அப்படிங்கறத வந்து அவர் வந்து என்னவா பாக்குறாருன்னு நமக்கு தெரியல. இது தூய்மையான மக்கள் பணி செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதுல வந்து அவர் தவறான வழிகாட்டுதலுக்கு வந்து வழிவகுத்து கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய ரசிகர்களை தொண்டர்களா மாத்தி எல்லாருடைய வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்காரு. இப்ப என்ன பண்ணுவான்னா, அவரோட ரசிகர்கள் எல்லாம் என்ன, படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு பேனர் கட்டுவான், எல்லாம் பண்ணுவான். இன்னைக்கு இப்ப என்ன பண்ணுவான்னா, 24 மணி நேரம் அவருக்கு பேனர் கட்டுறது, அவர் வந்து அவர் புகழ் பாடுறது, அவருக்கான வேலைகளே செஞ்சிட்டு இருப்பான். அப்புறம் ஒரு இளைஞன், ஒரு 18ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 35-40 வயசு இருக்கிற ஒரு இளைஞன் தன் குடும்பத்துக்கு உழைக்காம, தன் குடும்பத்தை பார்த்துக்காம இப்படி வந்து வெறித்தனமா தெரிஞ்சா என்ன ஆகுமா? நீங்க சொல்லுங்க. இளைஞருடைய வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க சொல்லுங்க.
சார், இதை தாண்டி விஜய் அவர்கள் அவரோட அடுத்த பிரச்சாரத்துக்கு ஹெலிகாப்டர்ல தான் வரப்போறாரு அப்படின்றது.
அது ஹெலிகாப்டர்ல வருவாரு, இன்னும் வேற ஏதாவது வாகனம் இருந்தா அதுல வருவாரு, இல்லைன்னா கடல் வழியா வர்றதுன்னா இந்த ராமேஸ்வரம், இந்த தூத்துக்குடிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா போட்ல வருவாரு, எல்லாத்துலயும் வருவாரு. ஏன் வரக்கூடாது? வரட்டும், வரட்டும். வந்து நீங்க வந்து விமானத்துல வரீங்களா, ஹெலிகாப்டர்ல வரீங்களா, போட்ல வரீங்களா, ரோட்ல வரீங்களா, அதெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்க என்ன செய்ய போறீங்க அது ரொம்ப முக்கியம். நீங்க என்ன செய்ய போறீங்கிறத விட்டுட்டு நீங்க சும்மா முதலமைச்சரை கிண்டல் அடிக்கிறது, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னா இது கிண்டல் இல்லையா? ஒரு முதலமைச்சரை எது கிண்டல் அடிக்கிறீங்க? நான் என்ன கேட்கிறேன், 10 ரூபா 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு பாடி காட்டுறீங்களே கரூர்ல போய். சரி ஓகே, பாட்டிலுக்கு 10 ரூபா. உங்க படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு டிக்கெட் 1000 ரூபா விற்கிறீங்களே, ஒரு டிக்கெட் 2000 3000 4000 5000 விற்கிறீங்களே, அதை நீங்க என்னைக்காவது கண்டிச்சிருக்கீங்களா? அதை கண்டிச்சு என்னைக்காவது அறிவிப்பு கொடுத்துருக்கீங்களா? அதை கண்டிச்சு என்னைக்காவது அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? என்னோட டிக்கெட் 200 ரூபா தான், 190 ரூபாய்க்கு மேல விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்களா? அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கா? அந்த திராணி உங்களுக்கு இருக்கா? அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வர்ற காசு வராது. எத்தனை கோடி, 200 கோடி 300 கோடின்னு வருது இல்ல, காசு கொட்டுது இல்ல உங்களுக்கு, அந்த காசு உங்களுக்கு வராது, நின்று போயிடும். அதனால நீங்க வந்து தைரியம் இல்லாம, இதெல்லாம் சொல்றதுக்கு தைரியம் இல்லாத நீங்க அரசியலுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க? என்ன தெரியும் உங்களுக்கு அரசியல்? சும்மா வந்து நீங்க இதெல்லாம் வந்து அம்மா ரொம்ப தப்புமா. அது விஜய் அரசியல் வந்து வந்தப்ப நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. ஆனா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பல பேருடைய கோபத்தை வந்து இது உண்டு பண்ணியிருக்கு. ஒரு அணுவுமே இல்லாத ஒருத்தர் இந்த மாதிரி வந்து ஒரு 41 உயிரை வந்து பழி வாங்கிட்டார். அதுதான் அவர் தான் அதுக்கு காரணம். அந்த 41 உயிர் போனதுக்கு யார் முக்கிய காரணம், யார் முதல் காரணம்னா விஜய் தான். நீங்க 1000 சிபிஐ வச்சு விசாரிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா அந்த தார்மீக பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த தார்மீக பொறுப்பு விஜய்க்கு இருக்கு. அந்த 41 பேர் இறந்ததுக்கு விஜய் தான் பொறுப்பேற்றுக்கணும்.
tvk தலைவர் விஜய் அவர்களை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.